வந்து நின்ற அவளை வித்தியாசமாய் பார்த்தார் அந்த பள்ளியின் வாட்ச்மேன். அந்த சூழ்நிலைக்கும் இடத்திற்கும் ஒட்டாத பெண். கசங்கி இருந்த சாயம் போன பருத்தி சேலை, எண்ணெய் வழியே இறுக்கமாய் போடப்பட்டிருந்த பின்னல், வியர்த்து கொட்டியதால் நிறத்தை மட்டமாக்கி காட்டிய மாநிறம், முகம் நிறைய பதற்றம். யார் இவள்? புதிதாய் தெரிகிறாளே? வாட்ச்மேன் தணிகாசலம் இன்னும் 5 நிமிடத்தில் பள்ளி விடப் போகும் நேரம் நெருங்குவதால் தன் பணிகளில் கவனமாய் இருந்தாலும் அவள் மீதும் ஒரு கண் பதித்திருந்தார். அது சென்னையில் பிரபலமான பள்ளி. சுத்தம், சுகாதாரம், படித்த திறமையான ஆசிரியர்கள், தரமான கல்வி, மாணவர்களின் திறனறிந்து அந்த துறையில் ஊக்குவித்து உபத்திறமையை வளர்ப்பது என்று நல்ல பெயர் வாங்கி இருந்ததால் அங்கு அட்மிஷன் கிடைப்பதே அரிதாய் இருந்தது. பீஸ் எல்லாம் நடுத்தர வர்க்கம் நினைத்தே பார்க்க முடியாத உயரத்தில் இருந்தது. அதனால் அங்கு படிக்கும் மாணவர்களின் 90% பேர் காரில் தான் வருவார்கள். கேட்டுக்கு வெளியே பறந்து விரிந்திருந்த மைதானத்தில் கார்களும் பைக்குகளும் ஆட்டோக்களும் காத்திருந்தன. அவள் புடவை தலைப்பின் நுனியை அவ்வப்போது தொட்டு பார்த்து கொண்டிருந்தாள். அவளின் விழிகள் உன்னிப்பாய் பிள்ளைகள் வரும் வாசலையே பார்த்து கொண்டிருந்தன. தணிகாசலத்தின் மனதில் சந்தேகம் எழுந்தது. பள்ளியை பெருக்கி சுத்தம் செய்யும் பார்வதி காலி பக்கெட்டுடன் அவரை கடந்து சென்றாள். பார்வதி, என்னனே இங்க வாயேன் வந்தாள். அதோ அவளை பாரேன். யாரு? அந்த பச்சை புடவை கட்டியிருக்கிற பொண்ணையா? ஆமாம். என்ன அவளுக்கு? அவளை இதுக்கு முன்னே இங்கே பார்த்திருக்கிறியா? இல்லையே. ஏன் கேட்குற? அவள் முகமே சரியில்லை பார்வதி. கண்ணில் திருட்டுத்தனம் தெரியுது. அடிக்கடி முந்தானைய தொட்டு பார்த்துக்கிறா. போய் பீட்டரையும் வடிவேலையும் வர சொல்லேன், இவளை கவனிக்கணும். பெல் அடித்ததும் என் பார்வையிலிருந்து விலக வாய்ப்பு இருக்கு. பார்த்தா ஒரு மாதிரியாக தான் தெரியுது. இரு, நான் போய் கூட்டியாரேன். பிற்பகலின் வெயிலில் மூர்க்கமாகவே இருந்தது. வியர்வை வழியே சைக்கிளில் கொரியர் கொண்டு செல்லும் இளைஞர்கள், பைக்கில் பயணித்த வாலிபர்கள், முதுகில் புத்தக மூட்டையை சுமந்த மாணவர்கள் என அந்த நேரத்திற்கு உரிய பரபரப்பு மந்தமான மதிய தூக்கத்தை கடந்து வந்திருந்தது. ஹேமா பதற்றத்துடன் வாட்சில் நேரம் பார்த்தாள். பதறினாள். பெல் அடித்து விட்டிருப்பார்களே, அபிலேஷ் காத்திருப்பானே, சீக்கிரம் போமேன், எவ்வளோ லேட் தெரியுமா? பிள்ளை தான் இன்னும் வரலையேன்னு தவிச்சுக்கிட்டு இருக்க போறான். 50 வயது மூர்த்தி வேகத்தை அதிகப்படுத்தினார். இன்னும் இன்னும் வேகமா போ. எதிர்பட்ட லாரிகளின் இடையே முதலாளி அம்மாவை வைத்துக்கொண்டு படுவேகமாக காரோட்ட மனசு இடம் தரவில்லை. இன்னும் 10 நிமிஷத்துல போயிடலாமா, ரொம்ப வேகமாக போகக்கூடாதுன்னு ஐயா சொல்லியிருக்கிறாரு. அதை நீ சொல்லாத, அடிக்கடி லீவு போட்டு உயிரை வாங்குற, என் பிள்ளை காத்துக்கிட்டு இருக்க போறான். அவள் சொல்லி முடிக்கும் முன் கார் நின்றது. ஏன் நிறுத்தின?
தெரியலையம்மா, அதுவா நின்றுடுச்சு, இதோ பார்த்துடுறேன். இறங்கி பேனட்டை நோக்கி போக நாசமா போச்சு என்று பொறுமை இழந்தாள். மூர்த்தி சங்கடத்துடன் அவள் முன் வந்து நின்றார். என்ன பெட்ரோல் காலிமா? யோ, அறிவில்லை உனக்கு? காரில் பெட்ரோல் இருக்கா இல்லையான்னு சரி பார்க்குற வேலை கூட உன்னால் பார்க்க முடியாதா? நான் ஆட்டோ பிடிச்சி போய்க்கிறேன், நீ வீட்டுக்கு வந்து கணக்கு முடிச்சுட்டு கிளம்பு, நீ சரிப்பட்டு வரமாட்ட. அம்மா அம்மா என்று மூர்த்தி கெஞ்ச கெஞ்ச சாலையோரம் நின்றிருந்த ஆட்டோவில் ஏறி பறந்தார். அவளையே பரிதாபமாய் பார்த்த டிரைவர் பெருமூச்சு விட்டார். மூர்த்தி ஒரு வாரம் லீவு கேட்டிருந்தார். டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருந்தவருக்கு உடல் வலியால் களைத்து போயிருந்தார். இன்று இன்னொரு டிரைவர் முத்துவேல் தன் தங்கைக்கு திருமணம் என்று லீவு போட்டுவிட வந்தே ஆகணும் வீட்டிற்கு ஆள் அனுப்பி வர செய்து விட்டார். அவர் வரும்போதே பள்ளிக்கு செல்ல தயார் நிலையில் இருந்தாள் ஹேமா. ஏற்கனவே லேட்டு என்று குதித்தவள் உடனே காரில் ஏறி அமர புறப்பட்டாச்சு. இதில் மூர்த்தி தவறு எங்கே? ஐயா வந்தால் சொல்லிக் கொள்ளலாம், அவர் புரிந்து கொள்வார். ஒரே வகை பட்டாம்பூச்சிகள் குபுக்கென ஒட்டு மொத்தமாய் பறந்து வருவதோ போலிருந்தது யூனிஃபார்மில் குழந்தைகளை பார்க்கும் போது. அவள் ஆவலோடு தேடினாள். எங்கே எங்கே அவன்? கண்கள் இப்படியும் அப்படியுமாய் ஆவலாய் தேட சட்டென விழிகள் விரித்தன. அதோ அவன் தானே. துரு துரு விழிகளுடன் சுருட்டை கேசத்துடன் அவன் அப்பாவின் சாயலை கொஞ்சமும் விட்டு வைக்காமல் பிரம்மனிடம் கேட்டு வாங்கி வந்திருந்த சிறுவன் தன் அம்மாவை தேடினான். அபிலாஷ்! கிசுகிசுப்பான குரல் கேட்டு திரும்பிய அபிலாஷ் அந்த புதியவளை தலை சாய்த்து பார்த்தான். நீங்களா ஆண்டி கூப்பிட்டீங்க? ம். என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்? யார் நீங்கள்? உன்னை எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். இந்தா இந்த சாக்லேட்டை சாப்பிடு. ம் வேணாம், சாப்பிடு கண்ணா. ஊட்டி விட முயல கையால் உதறினான். எங்கள் மம்மி யார் எதை கொடுத்தாலும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏய், யாரு நீ? அவளின் தோளில் பார்வதியின் கரம் வந்து விழுந்தது. திடுக்கிட்டாள். அழுதழுது முகம் சிவந்து போயிருந்தாள் ஹேமா. இன்னும் அவளிடம் பதட்டமும் பயமும் கோபமும் அப்படியே இருந்தது. அவளை மட்டும் வாட்ச்மேன் கவனிக்காமல் விட்டிருந்தால் என் பிள்ளை இந்நேரம் ஐயோ! ரைட்டர் சொன்ன இடத்தில் தணிகாசலமும் பார்வதியும் கையெழுத்து போட்டு கொடுத்தனர். எப்போ கூப்பிட்டாலும் விசாரணைக்கு வரணும். கண்டிப்பாங்க, அவளை விட்டுறாதீங்க. அபிலாஷை தன்னோடு சேர்த்து இறுக்கி அணைத்திருந்த ஹேமாவிடம் வந்தனர். கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டோமா, நாங்கள் வர்றோம், போங்க. ஆனால் உங்களையும் நான் சும்மா விட போகிறதில்ல. என் ஹஸ்பண்ட் வரட்டும். என்னையா ஸ்கூல் நடத்துகிறீங்க? பிள்ளை பிடிக்கிறவங்களாம் ஈஸியாக உள்ளே வர்ற அளவுக்கு இருக்குது உங்கள் லட்சணம். விடமாட்டேன், கேஸ் போட்டு என்ன பண்ணுறேன்னு பாரு, வெடித்தாள் ஹேமா.
அபிலாஷ் அம்மாவையே மிரட்சியுடன் பார்த்தான். தணிகாசலம் பார்வதியிடம் கண்களால் போய்விடலாம் என்று சைகை காட்ட நகர்ந்தனர். என்ன சார், ஏதாவது சொன்னாலா? இல்லை மேடம், எவ்வளோ அடிச்சும் வாயே திறக்க மாட்டேங்கிறா. அட்லீஸ்ட் பேரையாவது சொல்லலாம்ல. இவளை விட்டுறாதீங்க, பார்க்க பார்க்க ஆத்திரமா இருக்கு. கடத்துறதுக்கு இவளுக்கு என் பிள்ளை தான் கிடைச்சானா? நினச்சி பார்க்கவே நடுங்குது சார் என்றாள் ஹேமா. புடவை கிழிந்திருக்கு. கன்னத்தில் ரத்தம் கட்டி கருப்பாய் உறைந்திருக்க உதடு கிழிந்து ரத்தம் கொட்டி கொண்டிருந்தது அவளுக்கு. லாக்கப்பில் இருந்தவள் மெல்ல திரும்பி பெஞ்சில் அமர்ந்திருந்த ஹேமாவை கசப்பாய் பார்த்தாள். நல்ல சிவந்த நிறம், பார்லரின் உதவியோடு பட்டை தீட்டப்பட்ட அழகு. அவ்வளவு அழுதும் லிப்ஸ்டிக் அழியவில்லை. கிளிப்பில் அடைபட்டிருந்த கலரிங் செய்யப்பட்ட முடி, கையில்லா கருநீல நிற சுடிதார் அவள் கலரை மேம்படுத்தி காட்டியது. 30 வயது என்று மாரியம்மன் கோவிலில் சத்தியம் பண்ணினால் கூட நம்ப முடியாத இளமை. கோபத்துடன் முகத்தை திருப்பிக் கொண்டாள். சார் எப்போ வருவார் மேடம்? அவர்கிட்ட பேசிட்டு ஸ்ட்ராங்காக எஃப்ஐஆர் போட்டுடலாம். பெங்களூரில் இருக்கார். அவருக்கு தான் ட்ரை பண்ணுறேன், லைனே கிடைக்க மாட்டேங்குது. ரொம்ப நேரம் நீங்கள் இங்கே இருக்க வேணாம், புறப்படுங்க மேடம். சார் வந்ததும் அனுப்பி வைங்க. Thank you inspector. எப்படியாவது அவகிட்ட இருந்து உண்மையை வரவழைச்சிடுங்க, அது என் பொறுப்பு. அவள் அபிலாஷையே பார்த்தாள். எதேச்சையாக அவளை பார்த்த அபிலாஷ் அம்மாவை இறுக கட்டி கொண்டான். மம்மி போயிடலாம் மம்மி, அந்த பூச்சிக்காரி என்னையே பார்க்கிறா. அடுத்த கணமே இன்ஸ்பெக்டர் அவள் கன்னத்தில் பலாரென அறைந்தார். விட்ட இடத்திலிருந்து விசாரணை தொடங்கினார். ஹேமா குழந்தையை வாரி அணைத்தபடி வெளியே வந்தாள். பிரிட்ஜில் வைத்த ஆப்பிளாய் சில்லென்றிருந்தது பெங்களூர் நகரின் பிரதான ஸ்டார் ஹோட்டலின் கான்ஃபரன்ஸ் ஹாலில் பிஸ்னஸ் மீட்டிங்கில் இருந்தான் ஹரி. மிக முக்கியமான மீட்டிங் என்பதால் எந்த ஃபோன் காலும் தன்னை இடையூறு செய்யவிடக்கூடாது என்று ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டிருந்தான் தன் பர்சனல் அசிஸ்டன்ட் தாரிகாவிடம். அவனுடைய பர்சனல் செல்போன் உட்பட 3 செல்போன்களையும் அவளிடமே கொடுத்து, ஃபோன் வந்தால் நீயே சொல்லிவிடு, எக்காரணத்தை கொண்டும் என்னிடம் தராதே என்று அறைக்கு வெளியில் நிறுத்தியிருந்தான் அவளை. ஆங்கில நாவலில் மூழ்கியிருந்த தாரிகா எம்டியின் பர்சனல் செல்போன் அலறி கவனத்தை திசை திருப்ப வைத்தது. பர்சனல் லைன் பேசலாமா வேணாமா தயங்கினான். வெகு நேரமாய் ரிங்கரித்து கொண்டே இருக்க எடுத்து பேசினார். ஹலோ ஹலோ, யார் பேசுறது? குரலின் அதிகாரம் வைத்தே புரிந்து கொள்ள முடிந்தது மேடம் என்று. மேடம், நான் பிஏ தாரிகா பேசுகிறேன். நீ ஏன் இந்த ஃபோனை அட்டன் பண்ணுற? சொன்னாள் அவளிடம். சரி, உங்கள் எம்டி கிட்ட கொடு. சாரி மேடம், எந்த ஃபோன் கால் வந்தாலும் தரக்கூடாதுன்னு சார் சொல்லிட்டாரு.
எவ்வளோ தைரியம் உனக்கு? மற்றவங்களும் நானும் ஒன்றா? குடு முதல்ல. சாரி மேடம், மீட்டிங் முடிஞ்சதும் நானே பேச சொல்கிறேன். என்ன விஷயம்னு சொன்னீங்கன்னா நானே சொல்லிடுறேன். திமிரு தானே உனக்கு, வச்சுக்கிறேன் உனக்கு. பட்டன எதிர்முனை துண்டிக்கப்பட உதட்டை பிதுக்கி தோள்களை குலுக்கி கொண்டாள் தாரிகா. சரியாய் ஒரு மணி நேரம் கழித்து மீட்டிங் முடிய டையை சரி பண்ணி கொண்டே வந்த ஹரி தமிழ் பட நாயகனைப் போல் கம்பீரமாய் வசீகரமாய் இருந்தான். Any calls for me? Yes sir என்று தொழில் சம்பந்தப்பட்ட ஃபோன் அழைப்புகளை சொன்னவள் கடைசியாக, உங்கள் மிஸ்ஸஸும் ஃபோன் பண்ணினாங்க சார், அர்ஜென்ட் மேட்டரா, நான் உங்ககிட்ட ஃபோன் தரலேன்னு கோவப்பட்டாங்க சார். நியாயமான கோபம் தானே, எப்படி சமாளிக்க போகிறனோ தெரியலை. பொய்யான பதைப்புடன் ஃபோனில் நம்பரை போட்டபடி நகர்ந்து ஜன்னலோரமாய் சென்றவரை சிரிப்புடன் பார்த்துவிட்டு நாசுக்காய் நகர்ந்தான். ஹலோ, கோவப்படாத ஹேமா, முக்கியமான மீட்டிங்கில் இருந்தேன். அவங்க மேலே கோவப்படாத. நான் தான் எந்த ஃபோன் காலும் தரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். அவள் திரும்பவும் அதையே கேட்க, சின்ன குழந்தை மாதிரி திரும்ப திரும்ப அதையே சொல்லிக்கிட்டு இருக்காத, என்ன விஷயம் சொல்லு. எனக்கு இங்கே இன்னும் ஒரு வாரத்துக்கு வேலை இருக்குது, உடனே சென்னைக்கு வாங்கன்னு கூப்பிட்டா எப்படி? அபிலேஷுக்கா என்ன ஆச்சு? துணுக்கிட்டான். யாரு? எப்போ? அபிலாஷ் சேஃப்டியாக இருக்கான் இல்லையா? Thank God. நான் வர்ற வரைக்கும் அவனை ஸ்கூலுக்கு அனுப்பாதே. ஒரு அக்ரிமெண்ட் கையெழுத்தாகணும் ஹேமா. உடனே வருவது சாத்தியமில்லை. எப்படியாவது 2 நாளில் வர பார்க்குறேன். அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு நான் இப்போது ஃபோன் பண்ணிடுறேன். பயப்படாதே ஹேமா, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். சரியா? ஓகே. ஃபோனை கட் பண்ணியவன் மனசு பதறியது. என் பிள்ளையை கடத்த முயன்றார்களா? அதுவும் பெண்ணா? யார் அவள்? எதற்காக? உடனே ஏரியா இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் போட்டான் ஹரி. 2 நாட்கள் கழித்து பெங்களூரிலிருந்து திரும்பி வந்த கணவனை அணைத்து கொண்டு அழுதாள் ஹேமா. என்ன ஹேமா, பயமாக இருக்குங்க. என் பிள்ளைய வெளியே அனுப்பவே பயமாக இருக்குங்க. கொஞ்சம் ஏமாந்திருந்தாலும் என் பிள்ளைய நான் மிஸ் பண்ணியிருப்பேன். அவளோட அதாங்க நம்ம பிள்ளைய கடத்தினாலே அவளோட முகம் என் கண்ணுலேயே நிற்கிதுங்க. முகத்தில் ஒரு ராட்சசத்தனம். எப்படி பார்க்கிறா தெரியுமா? அவளை சும்மா விடக்கூடாது. வெளியே வர முடியாத அளவுக்கு பெரிய கேஸை போட்டு உள்ளே தள்ள சொல்லுங்க என்றாள் ஹேமா. இன்ஸ்பெக்டர் கிட்டையும் ஏசி கிட்டையும் ஃபோனில் பேசிட்டேன். அவளை நல்லா கவனிக்க சொல்லியிருக்கிறேன் என்றான் அவன். கவலைப்படாத. அபிலாஷ் எங்கே? உள்ளேதான் இருக்கான். ஹரி அறைக்குள் சென்றான். வீடியோ கேம்ஸ் விளையாடி கொண்டிருந்த அபிலாஷ் கலவரம் கேட்டு திரும்பினான். டாடி என்று ஓடி வந்து அவன் கால்களை கட்டிப்பிடித்து கொண்டான். தூக்கி அணைத்து கொண்டவன் முகமெல்லாம் முத்தமிட்டான். அபிக்கண்ணா, என் செல்லக்குட்டி, டாடி என்னை விட்டு எங்கேயும் போயிடாதீங்க டாடி. ஏன்பா பயமாக இருக்கு டாடி, என்னை யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்க டாடி. அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது கண்ணா, டாடி இருக்கேல்ல.
ஸ்கூலுக்கு ஒரு பூச்சிக்காரி வந்து எனக்கு சாக்லேட் கொடுத்து தூக்கிட்டு போக பார்த்தா டாடி. அதை பற்றி நினைக்காத அபி, டாடி பார்த்துக்கிறேன், நீ கேம்ஸ் விளையாடு என்றான் ஹரி. பார்த்தீங்களா, அபி ரொம்ப பயந்து போயிருக்கான். அவன் எதுக்காக நம்ம குழந்தைய கடத்த திட்டம் போட்டானே தெரியலை. அபின்னு பேர் சொல்லி கூப்பிட்டுருக்கா. அப்போ நம்ம குழந்தைய ரொம்ப நாளாக வாட்ச் பண்ணி டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு தான் காரியத்தில் இறங்கியிருக்கா. அவ தனியாள் கிடையாது, பெரிய கூட்டமே பின்னாடி இருக்கணும். வாயை திறந்து இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட பேசலை. அபியை பார்த்துக்க ஹேமா, முதல்ல நீ தைரியமாயிரு. நான் இதை சும்மா விட போகிறதில்ல. குளிச்சுட்டு ஸ்டேஷன் வர போயிட்டு வர்றேன், டிஃபன் எடுத்து வை. குளியலறை நோக்கி நடந்தான். நானும் வர்றேங்க. வேணா ஹேமா, அப்புறம் கூடவே அபியையும் கூட்டிகிட்டு போகணும். அந்த லேடி அந்த சூழல் அவனுக்கு பயத்தை இன்னும் அதிகப்படுத்தும். நீங்கள் சொல்கிறதும் சரிதான், ஆனால் அவளை என் கையால் அடிக்கணும் போல் இருக்குங்க, ஆத்திரமாக வருது. என்ன இப்போ உனக்கு பதிலாக நான் அடிச்சிடுறேன். குளித்து முடித்து சாப்பிட்டு விட்டு கிளம்பினான் ஹரி. யாரிடமோ ஃபோனில் பேசிக்கொண்டிருந்த இன்ஸ்பெக்டர் வாசலில் இவன் கார் வந்து நின்றதை பார்த்ததும் அப்புறம் பேசுகிறேன் வச்சுடு என்று கட் பண்ணிவிட்டு எழுந்து வந்தார். வாங்க மிஸ்டர் ஹரி, பெங்களூர்லேருந்து எப்போ வந்தீங்க? இன்னைக்கு தான் வந்ததும் கிளம்பி வந்துட்டேன். பிஸ்னஸ் எல்லாம் எப்படி இருக்குது சார்? புதுசாக ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறோம், அதுக்கான வேலையில் தான் மும்மரமாக இருக்கும். அந்த சமயத்தில் தான் இப்படி ஒரு பிரச்சனை, அதான் கிளம்பி வந்துட்டேன். அந்த லேடியை பற்றி விஷயம் தெரிஞ்சதா? இல்லை சார், நீங்கள் சொன்ன மாதிரி பலமாக கவனித்தேன், அப்போ கூட வாயை திறக்க மாட்டேங்கிறா. ஐசி ஸ்ட்ராங்காக ஒரு கேஸ் போட்டுடலாம் சார். ப்ராஸ்டியூஷன் போடலாம்னு நினச்சேன், அது கூட ஈஸியாக வெளியே வந்துடலாம். அதனால் ப்ரௌன் சுகர் கடத்தினதாக எஃப்ஐஆர் போட்டுடலாம் சார். 20 வருஷம் உள்ளே தள்ளிடலாம் என்றார் இன்ஸ்பெக்டர். செய்யலாம் சார், சும்மா விடக்கூடாது. எங்கே அவ? நான் பார்க்கலாமா? சுயூர். யோ தங்கவேலு, லாக்கப்ப தர. தங்கவேலு என்கிற அந்த போலீஸ்காரருக்கு அதிசயமாய் தொப்பையே இல்லாமல் போலீஸ்காரராய் இருக்க வேண்டிய லட்சணமான உடற்பயிற்சி தேகத்துடன் கம்பீரமாய் இருந்தார். லாக்கப் பூட்டை திறந்ததும் உள்ளே நுழைய போன ஹரியை தடுத்தார். அவளை வெளியே கூப்பிடலாம் சார் என்றார். பரவாயில்லை இன்ஸ்பெக்டர், நான் அவகிட்ட பேசி பார்க்கிறேன். அவகிட்டையா? வாயை தச்சு வச்சிருக்கா, முயற்சி பண்ணுவோமே. சரி என்றார் இன்ஸ்பெக்டர். லாக்கப்பில் நுழைந்த ஹரி கெட்ட வாடைக்கு மூக்கை சுருக்கினான். பராமரிப்பு இல்லாத சிதிலமடைந்த சிமெண்ட் தரை, சுவற்றோரம் குவளையில் தண்ணீர். அந்த அறைக்குள்ளேயே ஒரு ஓரமாய் கழிப்பிடம். அதற்கு 3 அடி தள்ளி அவள் கிழிந்த துணியாய் முதுகு காட்டி படுத்திருந்தாள். துணி விலகிய இடைவெளியில் பட்டை பட்டையாய் சிவந்திருந்தது. தரையில் இரத்த துளிகள் காய்ந்து அருவருப்பை தந்தது. தங்கவேலு, அவளை எழுப்பையா, தங்கவேலு பூட்ஸ் காலால் அவளை எத்தினார். ஏய் ஏய் எந்திரி எந்திரிங்கிறேல, நீ கடத்த நினைச்சியே அந்த பையனோட அப்பா வந்திருக்கிறாரு, எத்தனை லட்சம் வேணுமோ கேளு என்றார் கிண்டலாய். அவளிடம் முனங்களுடன் கூடிய அசைவு. இடது கை மணிக்கட்டு புஸ்ஸென்று வீங்கி போயிருந்தது. வாசலில் சலசலப்பு கேட்டது. 4 போலீஸ்காரர்கள் 3 இளைஞர்களை அடித்து துவைத்தபடி இழுத்து கொண்டு வந்தனர். தங்கவேலு இங்க வாயா என்ற இன்ஸ்பெக்டரின் குரலுக்கு வெளியேறினார் தங்கவேலு. மெல்ல எழுந்தமர்ந்து திரும்பியவளை நெற்றி சுருங்க பார்த்தான். முகத்தில் ஏகப்பட்ட காயம். வலது பக்க புருவம் எட்டனா சைஸில் வீங்கி போயிருக்க கண்களை உயர்த்தி அவனை பார்த்தாள். அவனுக்காகவே எதிர்பார்த்து காத்திருந்த பார்வை. ஆனால் அவனைத்தான் புரட்டி போட்டது அவளின் முகம். இவளா அதிர்ச்சி என்றால் அப்படி ஒரு அதிர்ச்சி. அவளிடம் எந்த சலனமும் இல்லை. நீ நீ எப்படி இங்கே? நான் யாருன்னு யாருக்கிட்டையும் சொல்லலை, சொல்லவும் மாட்டேன் என்றான் நைந்த சன்னமான குரலில். அவளை அந்த கோலத்தில் பார்க்க பார்க்க பதறியது. வேதனை குரல் வலையை இறுக்கியது. அங்கே அதற்கு மேல் நிற்க திராணியற்று இன்ஸ்பெக்டரிடம் வந்தான். என்ன சார், ஏதாவது சொன்னாலா? கேஸ் எதுவும் போட வேண்டாம், கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிக்கிறேன், அவளை விட்டுருங்க என்றான் ஹரி. என்ன சொல்றீங்க என்றார் நம்ப முடியாமல். அவளை விட்டுருங்கன்னு சொல்கிறேன் என்றான் அழுத்தமாய் இன்ஸ்பெக்டரிடம்.